எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீ திடியால்லா உன்னை அன்று யார்தான் எனக்கு உதவிடுவார் உதவிடுவாரல்ல அன்பும் பண்பும் மாற்றல் இறைந்தோனே அல்வாயால்ல எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோ ஜலம் தீத்திடுல்லா யாக்கரிலா யாமீல் யா யா கவிள் மிலிரும் அரிசி நிலை என்று வாழ் வாழும் நல்லவனே வானில் மிளிரும் அரிசி நிலை என்று வாழ நல்லவனே தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே என் மேல் கோபமா என்மேல் கோபமா எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லா என்றும் அருள்வாயா அல்லா சஞ்சலம் தீத்திடையால்வா யாக்கரி யா யாரை யா யா யாமியால் இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய் இரவை பகலில் பு ாய் நல்ல பகலை இரவில் பூத்துகிறாய் உருவாய் யாவும் அறிகின்றாய் மிக உன்னதாட்சி புரிகின்றாய் என் மேல் கோபமா என்மேல் கோபமா எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அல்லாஹ் எும் இறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்திடையல்லா யாக்கரீங்கல்லா யாரீம் யா யாமியால் யாப்பியா பறிவுடன் என்றும் நீதம் பாங்காய் உதவி செய்பவனே பறிவுடன் என்றும் பார்ப்பவனே பாங்காய் உதவி செய்பவனே கருணை மழையை பொழிபவனே மகா கண்ணி வாய்ந்த சூயவனே என்மேல் கோபமா இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் மழமாய் வாழ அருள்வாய்ல என்றும் அருள்வாய்ல எங்கும் நிறைந்தோனே இருகரம் எந்துகிறேன் அல்ல தங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்திடையா அல்ல யாக்கரீன் யா யாரையால் யா அழைப்போர் குரலை கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே அழைப்போர் குரலை கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே எழிலாய் நாட்டம் ஏற்பவனே என்றும் நிலையாய் நிலைத்து இருப்பவனே என் கோபமா யம் தாங்குமா இனிதாய் நலமாய் மழமாய் வாழ அருள்வாயா அல்லா என்றும் அருள்வாயா அல்ல எங்கும் நிறைந்தோனே எடுகாரம் ஏந்துகிறேன் அல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்தேடையா அல்ல உன்னை அன்றே யார்தான் எனக்கு உதவிடுவாரல்ல உன்னை அன்றியால் தான் எனக்கு உதவிடுவார் அல்ல உன்னை அன்றியால் தான் எனக்கு உதவிடுவார் அல்ல அன்பும் பண்பும் மாற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்ல அன்பும் பண்பும் மாற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்ல எங்கும் இறைந்தோனேறம் ஏந்துகிறேன் அல்ல சங்கை மிகுந்த Allah